Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும், பேஸ்கெட் வேணும் அப்படின்னா இன்ஸ்டா ஐடியை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கூடையோட கைப்பிடி எப்படி பின்னுறது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சைடில் ப்ளைனாக இருக்கிற இடத்துல எல்லாமே வந்துட்டு நான் ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்து போட்டுட்டேன். கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சுத்து ஒயர் வச்சு பின்னுவோம் இல்லையா, அந்த கூடைக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி ஈஸியான கைப்பிடி வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இந்த க்ரீன் இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்து இருக்கிற அந்த ரெட் லைன் விட்டுட்டு அடுத்ததில் வந்துட்டு நான் போடுறேன். 6 முடிச்சுக்கு கீழே இருக்கிற அந்த 6வது ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு நான் உள்ளே சொருகி வெளியில் எடுக்க போகிறேன். நீங்கள் ஒரு துண்டு ஒயர் கூட வந்துட்டு சொருகி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். 4.5 ஸ்கேலில் வந்துட்டு 16 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு 8 ஒயரு, நீங்கள் 2 கைப்பிடிக்கு சேர்த்து 16 ஒயர் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கைப்பிடிக்கு மெயினாக டேப் வந்துட்டு தேவை. நான் 8 ஒயரையும் இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுட்டேன். பள்ளமாக இருக்குள்ளே அது கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். இப்போ இந்த மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த 6வது ஹோல்ஸ்குள்ளே இந்த மாதிரி சொருகி இந்த சைடில் இந்த உள்ளேருந்து கூடையோட உள் சைட்லேருந்து அந்த ஒயரை வந்துட்டு நம்ம வெளியே எடுக்கணும். இதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஒயர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த 6வது ஹோல்ஸ் வழியாக இந்த ஒயரை இது பண்ணிவிட்டு ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரை இந்த மாதிரி ஹைட் வந்துட்டு சரிசமமாக வச்சுக்கணும். இப்போ சரிசமமாக வச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஒயரை இழுத்து தான் நம்ம கைப்பிடியோட உயரத்தை வந்துட்டு வச்சுக்கணும். இப்போ அந்த மடிச்சதுலேருந்து நான் வந்துட்டு அளந்துக்கிறேன். 17 சென்டிமீட்டர் வந்து எடுத்துக்கிறேன். இந்த கைப்பிடி உள்ளேருந்து இழுக்கிறப்போ ஒரு சைடாக அந்த ஒயர் இழுக்கக்கூடாது, நடுவில் பிடிச்சி அப்படியே மேலே எடுத்திங்கன்னா தான் ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரும் கரெக்டாக வந்துட்டு வரும். இப்போ 17 சென்டிமீட்டர் அளந்துக்கிறேன். அதிலிருந்து அப்படியே மேலே எடுத்து வச்சு நான் இந்த டேப் வந்து போட போகிறேன் பாருங்கள். இப்போ ஒரு சைடில் அப்படியே எடுத்து வந்து போடுறேன். அந்த சைட்லேயும் அதே மாதிரி மேலே தூக்கி வச்சுட்டு டேப் வந்துட்டு போடணும். பள்ளமாக இருக்கு இல்லையா, இந்த சைட்லேயே உள் சைடில் இருக்கிற ஒயர்லேயும் வெளி சைடில் இருக்கிற ஒயரையும் பள்ளமாக இருக்கிறது இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி வச்சுட்டு டேப் போடணும். அப்போ கைப்பிடியை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனிங்காக வந்துட்டு இருக்கும். ஒரு 2 சுற்று மட்டும் இந்த மாதிரி டேப் சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம திரும்ப எகைன் வந்துட்டு நிறைய டேப் சுற்றுவோம். அதனால அந்த சைடில் கைப்பிடியும் அதே மாதிரி தான் பள்ளமாக இருக்கிறது வந்துட்டு இன்னொரு சைடில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு பிடிச்சிட்டு நீங்கள் ஹைட் வந்து பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு 2 டேப் சுற்றிட்டு கூட நீங்கள் வந்து ஹைட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வேணும்னா கூட நம்ம ஒரு சைடில் தான் கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு டேப் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி ஒரு 2 சுற்று சுற்றிட்டேன். பள்ளமாக இருக்கிறது ரெண்டு ஒரே சைடில் இருக்கிற மாதிரி, கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கிற மாதிரி அந்த உள் ஒயரை வச்சு சுற்றியாச்சு. ஒரு 2 டைம் டேப்பை சுற்றி விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நான் ஒரு சைடு கைப்பிடி மட்டும் எப்படி உள் ஒயர் சுற்றுறது அப்படின்றது வந்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டு சைட்லேயும் சுற்றியாச்சு. இப்போ மறுபடியும் வந்து ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம வந்துட்டு மறுபடியும் கட் பண்ணி விட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ 17 சென்டிமீட்டர் கரெக்டாக வந்துட்டு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இதே மாதிரி இந்த இப்போ இருக்கிற ஒயர் வந்துட்டு இப்படி நான் கீழே வைக்கிறேன். அந்த சைடில் இருக்கிற ஒயர் வந்துட்டு நான் மேலே வைக்க போகிறேன். இப்போ கீழே வைக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக சுற்றி வந்துட்டு ஒரு சைடில் பள்ளம் ஒரு சைடில் மேடு இல்லாத மாதிரி அந்த ஒயரை சுற்றி வந்துட்டு கைப்பிடி ஃபுல்லாக சைனிங்காக இருக்கிற மாதிரி சுற்றிட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டேப் போடுங்க. ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுக்குங்க. இந்த கைப்பிடி உள் ஒயர் வந்துட்டு லூஸ் இல்லாத மாதிரி இருக்கணும். ஒயர் எல்லாமே ஒரு சைடில் தூக்கிட்டு இருக்கும், ஒரு சைடில் வந்துட்டு இழுத்துட்ருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லுமே வந்துட்டு நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். இந்த சைடில் உள்ளே வச்சு அந்த சைடில் மேலே வச்ச மாதிரி நான் வந்துட்டு டேப் அடிக்க போகிறேன். இப்போ இதுலேயுமே வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 2 சுற்று சுற்றிட்டு டேப் வந்து போட்டுட்டு கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதுக்கப்புறம் இருக்கிறது மேலே கீழே ஒரு ஒயரையும் மேலே இருக்கிறது மேலேயும் அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இதில் நான் கீழே வைக்க போகிறேன் பாருங்கள். பெண்ட் பண்ணி நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி இழுத்துட்டு வரணும். அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒயர் வந்து பத்தாமல் போயிடும், இல்லைன்னா லூஸ் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரே ஒரு டேப் போட்டுட்டு நம்ம அப்படியே கூட பின்னலாம். ஆனால் நான் ஃபுல்லுமே வந்துட்டு டேப் சுற்ற போகிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த ஒயர் வந்து இந்த மாதிரி கைப்பிடி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். நான் போடுற மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த சென்டரில் வந்துட்டு கீழே வச்சு டேப் சுற்றிட்டேன். அடுத்தது வந்துட்டு அந்த மேலே இருக்கிற ஒயரையும் கீழே இருக்கிற ஒயரையும் சேர்த்து நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். அந்த இடத்துல சுற்ற ஆரம்பித்ததுக்கப்புறம் டேப்பை வந்து கட் பண்ணாமல் அந்த கைப்பிடி சுற்றியுமே சுற்றிக்கிட்டு வரணும். இப்போ நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கீழேயும் சுற்றிக்கிட்டு போகலாம், மேலேயும் சுற்றிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி தான் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு நம்ம சுற்றணும். நல்லா டைட்டாக அமுத்தி வச்சுட்டு இந்த தூக்கிட்டு இல்லாத மாதிரி இந்த எட்ஜு வரைக்கும் இந்த கைப்பிடியை வந்துட்டு இப்படி சுற்றிட்டு வரணும். இந்த சைட்லேயும் அதே மாதிரி அந்த கீழே வரைக்கும் கைப்பிடியை வந்து சுற்றிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி டேப் வந்து வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. மற்ற கலரில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அப்படியே தெரியும். நீங்கள் பின்னல் வந்து இருத்தி பின்னலை அப்படின்னா அது வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டு டேப்பே வந்துட்டு வாங்கிக்கோங்க. இந்த கைப்பிடிக்கு மெயினாக வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட் டேப் மட்டும்தான் தேவை. இப்போ நான் ஃபுல்லாக சுற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றுங்க. இல்லை கேப் விட்டு கூட கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கூட நீங்கள் வந்துட்டு சுற்றிக்கலாம். இதை நான் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு 2 சுற்று போட்டுட்டு கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி எந்த இடத்துல டேப்பு சுற்றாமல் விட்டோமோ அங்கேருந்து ஆரம்பித்து கீழே அந்த கூடை ஒட்டி கைப்பிடி வர்றது இல்லையா, அந்த இடத்துல லாஸ்ட்டாக 2 சுற்று போடுற வரைக்கும் சுற்றணும். இப்போ இந்த துண்டு ஒயர் மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த உள் ஒயரை கைப்பிடியை சுற்றி வர்ற மாதிரி நம்ம சுற்றி சுற்றி ஒவ்வொரு ஒயராக வச்சு சுற்றணும். ஒரு சைட்லேயே 2 ஒயர் 3 ஒயர் இருக்கிற மாதிரி சுற்றுனீங்கன்னா ஒரு இடத்துல மேடாக இருக்கும், ஒரு இடத்துல பள்ளமாக இருக்கும். இப்போ கைப்பிடி வந்துட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும்.
நீங்கள் பிடிச்சிங்கனாவே சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும் இந்த உள் ஒயர். அப்போ தான் பின்னுறப்போ வந்து உங்களுக்கு கைப்பிடி ரொம்ப அழகாக வந்துட்டு வரும். இல்லைன்னா மேடு பள்ளமாக இருக்கும், ஒரு இடத்துல தூக்கிட்டு இருக்கும், ஒரு இடத்துல பட்டையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடில் சுற்றிட்டேன் இல்லையா, இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 17லேருந்து 16க்கு வந்து வந்துருச்சு. இதே மாதிரி இந்த சைட்லேயும் கைப்பிடி சுற்றிட்டு பார்க்கலாம். நான் இப்போ இந்த சைட்லேயுமே வந்துட்டு கைப்பிடி சுற்றிட்டேன். இதோட மெஷர்மெண்ட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுலேயும் கரெக்டாக 16 இருக்குது. அந்த சைடில் கைப்புள்ளியும் வந்துட்டு 16 இருந்துச்சு. இதில் ஒரு கைப்பிடி பின்னிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வந்துட்டு கீழே சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லுமே பின்னிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. ரெட் கலரில் வந்துட்டு 10 அடியும் க்ரீன் கலரில் வந்துட்டு 12 அடியும் கட் பண்ணியிருக்கேன். 12 ஸ்கேலும் 10 ஸ்கேலும். ஏன்னா க்ரீன் வந்து கீழே எக்ஸ்ட்ரா சுற்றுவோம் இல்லையா, அதனால. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா அந்த உள் ஒயரை, இதை வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கூடை மடிஞ்சிருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வரைக்குமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த சொருகிற வரைக்கும் கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஒயரையும் வந்துட்டு உள்ளே சொருகி விட்டுட்டு இந்த உள் ஒயர் ரெண்டு கைப்பிடிக்கு நடுவில் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஹைட் வந்து செக் பண்ணுறேன். ரெட் கலரை தனியாகவும் க்ரீன் கலர் தனித்தனியாகவும் இந்த மாதிரி ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது ரெண்டும் சரிசமமாக இருக்கிற மாதிரி இப்படி இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெட் கலரை ரெண்டையும் தனித்தனியாகவும் க்ரீன் கலர் ரெண்டையும் இப்படி சரிசமமாக தனித்தனியாக வச்சுக்கணும். க்ரீன் கலர் அதிகமாக வச்சனால பெருசாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ரெட் கலரை வந்து வச்சாச்சு. அடுத்தது க்ரீன் கலர். முதல்ல கீழே எந்த ஒயர் இருக்கோ அதை தான் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற அதில் ரெட் கலரில் தான் கீழே இருக்குது, க்ரீன் கலர் வந்து மேலே இருக்குது. அதை தான் நம்ம இப்படி எடுத்து வைக்கணும். ரெட் கலருக்கு மேலே க்ரீன் கலருக்கு கீழே வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டாவது ஒயர் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரெட் கலர் மேலே வச்சுருக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த க்ரீன் கலர் அதுக்கு கீழே க்ரீன் ஒயருக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஒயருக்கு கீழே இன்னொரு ஒயருக்கு மேலே அந்த மாதிரி. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் மேலே போய் இன்னொரு ஒயர் வந்து தூக்கிட்டுருக்கோம். இந்த சைடில் பார்த்தா ஒரு ஒயர் கீழே போய் இந்த ரெட் கலர் தூக்கிட்டுருக்கு, லெஃப்ட் சைடில் வந்து தூக்கிட்டுருக்கு. இப்போ அந்த லெஃப்ட் சைடில் தூக்கிட்டு இருக்கிற ஒயரை ரைட் சைடில் ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இது இடையில வந்து ஒரு ஒயர் வந்ததுக்கு பார்த்தா ரைட் சைடில் இருக்கிற அந்த ரெட் கலர் ஒயர் வந்து செப்பரேட்டாக தூக்கிட்டுருக்கு. அந்த ஒயரை வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். ரைட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடில் இருக்கிற ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். இது ஒரே ஒரு ஸ்டெப் தான் வந்துட்டு இந்த கைப்பிடியில் சுற்று ஒயர் வச்சு பின்னுறது. ரொம்ப ஈஸியான கைப்பிடியும், பார்க்கவும் ரொம்ப வந்துட்டு அழகாக இருக்கும். இதில் இப்போ இந்த ரெட் கலர் வந்ததும் க்ரீன் கலரில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக தூக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ஒயர் கீழே இருக்கிறதுனால அதை வந்துட்டு இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி மறுபடியும் லெஃப்ட் சைட்லேயே எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ வந்து பார்த்தா க்ரீன் ஒயர் வந்துட்டு தூக்கிட்டு இருக்கோம், ரைட் சைடில் இருக்கிற க்ரீனு. இப்போ நான் இழுத்து டைட் பண்ணுறேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா நெருக்கி வந்து பின்னணும். அப்போ தான் கைப்பிடி ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வதவதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இருத்தி பின்னுறதுல தான் இருக்குது அந்த கைப்பிடியோட ஸ்ட்ராங்கே. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு இழுத்து இழுத்து பின்னணும். ஒரு ரெண்டு பின்னல் பின்னதுக்கப்புறம் உள் ஒயரை பிடிச்சிட்டு அந்த பின்னுற ஒயரை வந்துட்டு முன்னாடி தள்ளி விடணும். அப்போ உள்ளே இருக்கிற ஒயர் வந்துட்டு வெளியே தெரியாத அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக வந்துட்டு இந்த கைப்பிடி இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் ரெட் கலர். ரெண்டு சைட்லேயுமே வந்து ஃபஸ்ட்டு ரெட்டு வரும், அப்புறம் க்ரீன் வரும். அந்த மாதிரி தான் ஒன் பை ஒன்னாக மாற்றி மாற்றி வரும். இப்போ இதே மாதிரி தான் இந்த கைப்பிடி ஃபுல்லுமே வந்துட்டு நம்ம போடணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியான கைப்பிடி இது. இப்படி நல்லா இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா நெருக்கமாக வந்துட்டு அந்த கைப்பிடி இருக்குது. இதே மாதிரி இந்த சுற்றி வந்துட்டு இது வரைக்கும் பின்னிட்டு நான் காமிக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப அப்படியே பெண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு வரணும். பெண்ட் பண்ணுறப்ப அந்த கேப் வந்துட்டு விழுகும். அது இல்லாத அளவுக்கு நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி பின்னுங்க. ரெண்டு பின்னல் போட்டு டைட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே நான் சுற்றி பின்னிட்டேன். இந்த எட்ஜு வரைக்கும், இந்த மடித்து சொருகிற வரைக்கும் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் பின்னிட்டேன். நல்லா கேப் இல்லாத அளவுக்கு பின்னிக்கோங்க. பின்னிட்டு இப்போ நம்ம க்ரீன் கலர் மட்டும்தான் சுற்ற போகிறோம். ரெட் கலராக உள்ளேருந்து ஒரு ஒயரும் வெளியிலேருந்து ஒரு ஒயரும் இந்த மாதிரி சொருகி எடுத்துக்கணும். வெளியில் இருக்கிற ஒயரை சுற்றி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு க்ரீன் கலர் ஒயர் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றணும். இதில் மெயின் என்னென்னா கீழே இருக்கிற அந்த உள் ஒயர் வந்துட்டு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து சுற்றணும். இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை இந்த கைப்பிடிக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த க்ரீன் கலர் ஒயரில் வந்துட்டு நல்லா சுற்றி நாட் போட போகிறேன். கைப்பிடியை சுற்றி நாட் போட்டுட்டு அப்புறம் அந்த வெளியில் இருக்கிற ஒயர், கூடையோட வெளி சைடில் இருக்கிற அந்த உள் ஒயர் வந்து தெரியாத அளவுக்கு சுற்றணும். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இல்லை நான் இப்படி நாட் போட்டு காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போட்டு கூட சுற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு ஒரு சைடு கையில் வந்துட்டு ஒயரை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு சைடு கையால் வந்துட்டு சுற்றி எடுத்துக்கிட்டு வரணும். அப்போ தான் அது வந்துட்டு டைட்டாக இருக்கும். உள் ஒயர் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி இன்னொரு விரலில் பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு சுற்றி எடுக்கணும். இந்த கேப் இல்லாத அளவுக்கு சுற்றணும். அது மட்டும்தான் இதில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த ஒயிட்டு ரெட்டும் தெரியாமல் ஃபுல்லாக வந்துட்டு க்ரீன் கலரில் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும் அழகாக. இதே மாதிரி லாஸ்ட்டு வரைக்கும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நாட் போட்டுடணும். ரெண்டு நாட் போட்டுக்கலாம், இல்லை ஒரு நாட்டும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு முடிச்சு போட்டு விட்டுட்டு நீங்கள் உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ எட்ஜு வரைக்கும் நான் அப்படி எவ்வளோ கரெக்டாக பிடிச்சி போட்டு வரேன் பாருங்கள். இதே மாதிரி நல்லா டைட்டாக கையில் இழுத்துக்கிட்டு லைன் பை லைனாக அந்த ஒயர் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் கீழே இழுத்திங்கனாலும் அந்த கேப் விழுந்துடும். அந்த ஒரு ஒயருக்கு மேலேயவும் மறுபடியும் ரெண்டு லைன் வர்ற மாதிரி அந்த சுற்றின இதுலேயே மறுபடியும் மேலே வந்துட்டு அந்த ஒயர் வந்து சுற்றிக்கும். அது இல்லாமல் இப்படி லைனாக வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு நான் முடிச்சு போட போகிறேன். முடிச்சு போடுறப்ப அந்த லூப்லேருந்து நம்ம அந்த ஒயர் வந்துட்டு வெளியே இழுக்கணும். போடுறேன் பாருங்கள். இப்படி இந்த மாதிரி லூப்பில் வந்துட்டு இழுத்து நாட்டை வந்து டைட் பண்ணிக்கணும். அந்த இடத்துல ஒயர் பெரடும், அது பெரடாத மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. பெரண்டுச்சு அப்படின்னா குத்த ஆரம்பிச்சிரும். இப்போ நான் ரெண்டு முடிச்சு அந்த இடத்துல போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டேன். மீதி இருக்கிற ஒயரை உள்ளே சொருகி விட்டுட்டேன். இந்த ரெட் கலர் எப்படி நம்ம வச்சோமோ அதே மாதிரி அந்த க்ரீன் ஒயரையும் வந்துட்டு வைக்கணும். இப்போ இந்த ரெட் கலர் ஒயர் ரெண்டையும் வந்துட்டு கட் பண்ணி விட்டுடலாம்.
உள்ளே சொருகி விட்டோம் இல்லையா, இந்த க்ரீன் ஒயரை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் சொருகி விட்டுட்டு அதையும் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பின்னிக்கிட்டு வந்ததில் இருக்கிற இந்த க்ரீன் ஒயர் வந்துட்டு இருக்குது. இதையும் அதே மாதிரி இந்த எல்லா உள் ஒயரையும் சேர்த்தி சுற்றிட்டு கைப்பிடியை சுற்றியும் ஒரு நாட் போட்டுட்டு அப்புறம் கீழே இருக்கிற எல்லா ஒயர்லேயும் வெளியில் எப்படி சுற்றணுமோ அதே மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி டைட் பண்ணி சுற்றுங்க. இந்த சைடில் எப்படி சுற்றுறோமோ அதே அளவுக்கு தான் அந்த சைட்லேயும் க்ரீன் ஒயர் வந்துட்டு சுற்றி எடுக்கணும். நீங்கள் சுற்றுறப்போ உள் ஒயர் வந்து கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு எந்த மாதிரி சுற்றுனா இருக்குமோ அந்த மாதிரி சொருகி விட்டு எடுத்து சுற்றிக்கோங்க. இப்போ நான் இந்த கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் இந்த எல்லா ஒயரையும் சுற்றி எடுத்துக்கிட்டு வரேன் பாருங்கள். இப்போ இதுலேயுமே ஒரு கையில் வந்துட்டு நல்லா அந்த சுற்றின இடத்துல டைட்டாக பிடிச்சிக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல லூஸ் ஆயிரும், அந்த சுற்றின ஒயர் வந்து மேலே போயிடும், இல்லைன்னா கீழே இறங்கிக்கும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும் லைனாக. இப்படி ஃபுல்லாக சுற்றிட்டு அந்த லாஸ்ட்டில் அதே மாதிரி வெளியில் வந்து முடிச்சு போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 2 நாட் போட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு சொருக ஆரம்பிச்சிடணும். இப்போ நாட் போடுறேன் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு நாட்டும் போட்டுக்கலாம். இன்னொரு நாட்டு இதே மாதிரி போட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரில் வந்துட்டு நம்ம சொருகி விட்டுறணும். பக்கத்தில் இருக்கிறதுல நார்மலாக நம்ம ஒயர் சொருகுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு அந்த லைன் ஃபுல்லுமே அந்த ஒயர் முடிகிற வரைக்கும் நம்ம சொருகி விட்டுறணும். இப்போ அந்த சைடில் வந்துட்டு இதே மாதிரி எப்படி அந்த க்ரீன் கலரை வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி பின்னுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுறேன். அப்போ தான் வந்துட்டு அழகாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப திக்காக வந்துட்டு தெரியும். இதுக்கு வந்துட்டு நான் 3.5 அடியில் க்ரீன் கலர் ஒயர் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண ஒயர் இந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு அந்த கைப்பிடியில் வந்து மாட்டி விட்டாச்சு. இதில் ஏதாவது ஒரு சைடு ஒயரை வந்துட்டு வெளியில் இருக்கிற ஒயரில் வந்து சுற்றி எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 சுற்று போட்டதுக்கப்புறம் வெளியில் சுற்றுறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உள்ளே ஏன்னா சுற்றி நம்ம சொருகுவோம், வெளியில் வந்துட்டு உள்ளே மட்டும் அப்படியே சொருகி விட்டுருவோம் கைப்பிடியை சுற்றி. அதனால வெளியில் சுற்றுற ஒயர் வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த சைடில் நான் எப்படி வெளியில் சுற்றி காமிச்சேனோ அதே மாதிரி கைப்பிடியை சுற்றி 2 சுற்று சுற்றிட்டு நாட் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற எல்லா ஒயரும் தெரியாத அளவுக்கு நம்ம சுற்றி எடுக்கணும். இந்த கைப்பிடி இப்போ வந்து டைட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சொருகுன இதுக்கு நேர் லைனில் இருக்கிற மாதிரி வச்சு சொருகிக்கோங்க, இல்லைன்னா கிராஸ் ஆகிடும் கைப்பிடி. இப்போ பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக சுற்றுறேன் பாருங்கள். இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த லாஸ்ட்டில் அதே மாதிரி ஒரு 2 முடிச்சு போட்டு விட்டுட்டு உள்ளே சொருகி விட்டுறணும். ஒரு முடிச்சில் உங்களுக்கு வந்து அந்த கேப் தெரியல அப்படின்னா விட்டுருங்க, இல்லைன்னா 2 முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா நான் டைட்டாக போட்டுட்டு இப்போ வந்துட்டு லூப் மாதிரி போட போகிறேன் பாருங்கள். அந்த லூப் வழியாக வந்துட்டு வெளியே இழுத்துக்கிட்டு வந்துடணும். சொருகிட்டு இப்போ அந்த லூப் வழியாக அந்த ஒயரை உள்ளே விட்டு வெளியே இழுத்தாச்சு. நான் இன்னொரு முடிச்சும் வந்துட்டு போட்டுறேன். இப்போ அதே மாதிரி மீதி இருக்கிற ஒயரை உள்ளே சொருகி விட்டுட்டு உள்ளே அந்த பின்னல் கைப்பிடிக்குள்ளே ஏதாவது ஒரு கைப்பிடிக்குள்ளே வந்துட்டு சொருகி விட்டுறணும்.
இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு, இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், சொருகி விட்டுட்டு அதை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு மீதி இருக்கு இல்லையா, அந்த ஒயரில் அதே மாதிரி இந்த இது சைடில் வந்து எப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்தோமோ அதே மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். நான் நல்லா டைட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு 2-3 சுற்று சுற்றிக்கணும். அப்போ பார்க்குறப்ப தான் கைப்பிடி வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சைடில் வந்து க்ரீன் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த கைப்பிடிக்கு மேலே. இப்போ இதையும் சுற்றி நான் நாட் போட்டுட்டு கீழே சொருகி விட்டுட்டேன். இந்த சொருக முடியாத ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான கைப்பிடி வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு பின்னியாச்சு. இப்போ இதோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 15 to 16 வந்துட்டு இருக்குது. இந்த சைடில் கைப்பிடியும் அதே மாதிரி அந்த நேர் லைன்னா அதுக்கு நேராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அமுத்தி விட்டு பாருங்கள். ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கும். 3 ரோலுக்கு இந்த மாதிரி நார்மல் பேஸ்கெட்டுக்கு எப்படி போடுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த கைப்பிடி வந்துட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வந்து வந்திருக்கு. கலரோட கைப்பிடியும் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.